இது வரைக்கும் நீங்க இந்த சமுதாயம் எப்படி சீர்கெட்டு இருக்கு, போதை கலாச்சாரம், அதுக்கப்புறம் காவல்துறையோட பங்கு, சமுதாயத்தோட பங்கு, அதே மாதிரி நீதித்துறையோட பங்கு, இது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க. முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட அதுவும் கேட்க வேண்டிய விஷயம், ஒரு மனோ தத்துவ நிபுணரா நீங்க இந்த உளவியல் இதுல எந்த அளவு சம்பந்தப்பட்டிருக்கு, அதுல என்னென்ன மாற்றங்கள் தேவை ஒரு சிறந்த சமுதாயத்தை இல்லை ஒரு சிறந்த தனி மனிதன் தனி மனித ஒழுக்கத்தை உருவாக்குறதுக்கு உளவியலோட பங்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதுதான் நீங்கள் கேட்ட கேள்வியிலேயே முக்கியமான கேள்விங்க. இதை ஒரு உளவியல் ரீ ரீதியாக தான் நம்ம அணுகணும். அதை வந்து சுத்தமாக முழுமையாக நம்மளுடைய ஊரில் அணுகிறது இல்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஆணவ கொலைன்னு இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி பாலியல் வன்முறை, வன்புணர்ச்சி செய்தல், குழந்தைகளை கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி முன்பின் தெரியாத ஒருத்தவங்க மேலே வன்முறையை ஏவி விடுறது, இதெல்லாம் இருக்குது இல்லையா? இப்போ ஒரு பெரிய பேராசிரியை தன்னிடம் படிக்கும் மாணவர்களை தவறான வழியில் ஊக்கப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நாம் என்ன நினைக்கிறோம் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் இது குற்றம், முதல்ல அவமானம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. வெளியே தெரியாமல் பார்த்துக்கலாம், ரகசியமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மறைக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா அதிக தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி பேசுகிறாங்க. இதைத்தான் பெரும்பாலும் பேசப்படுது. நானும் வந்து மருத்துவ கல்வியில் நிறைய கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு இன்ஸ்பெக்டராக போயிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா கேள்வி நிறைய இருக்கும். அதில் ஒரு கேள்வி என்னென்னா, உமன்ஸ் ரெட்ரஸல் செல்லுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, பெண்கள் பாதுகாப்புக்கு பெண்களுடைய புகார்களை விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு ஒவ்வொரு கல்லூரியிலையும் இருக்கணும், நிறுவனத்திலையும் இருக்கணும். அதில் அவங்க யார், எத்தனை பேர் புகார் கொடுத்தாங்க, எத்தனை பேர் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு இருக்கணும். நான் இது வரைக்கும் போன அத்தனை கல்லூரிகளிலும் அந்த மாதிரி புகாரே எங்கள் நிறுவனத்தில் வந்ததில்லைன்னு தான் சொல்கிறாங்க.
அதாவது எங்களுடைய நிறுவனத்துல முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் கூட பார்த்துருக்கேன். எங்க நிறுவனத்துல பாலியல் துன்புறுத்தலே கிடையாதுன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஊர் முழுக்க அரசியல்வாதிகளும் இந்த விவாதத்துல வர்றவங்களும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, யாரும் நடக்க முடியல, எழுபது வயசு கிழக்கு நடக்க முடியல, மூணு வயசுக்குள்ள நடக்க முடியலன்னு பேசிட்டு இருக்கோம். நான் என்ன கேட்பேன் அந்த கல்லூரி நிர்வாகத்துலன்னா, ஒண்ணுமே வராம எப்படி இருக்க முடியும்? இவ்வளவு சதவிகிதம் நடக்குது சமுதாயத்துலன்னு சொல்றோம். அது எப்படி உங்களுடைய கம்யூனிட்டியில மட்டும் ஒண்ணுமே இல்லாம இருக்கும்? கம்யூனிட்டின்னா அந்த சமூகத்துல மட்டும் எது நடக்காம இருக்க முடியும்? இதே நீங்க வெளிநாட்டுலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லூரியிலையும் இந்த வருஷம் இத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்தோம், இத்தனை புகார்கள் வந்துச்சு. ஒரு சின்ன பள்ளிக்கூடத்துக்கு போனா கூட வாசல்ல ஒரு நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பாங்க, உங்க மேல ஏதாவது இந்த மாதிரி நடந்துச்சுன்னா உடனடியாக எங்களை வந்து தெரியப்படுத்துன்னு போட்டிருப்பாங்க. இது ஏன் அந்த மாதிரி ஒரு மறைச்சி பழகுறீங்க? இது நடக்குது, நடந்தா உனக்கு தண்டனை கிடைக்கும், பகிரங்கப்படுத்தப்படணும்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டிடியூடை கொண்டு வந்தாதான் இது குறையும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது என்னன்னா உளவியல். இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு துணைவேந்தர் அல்லது ஒரு ஒரு ஆளுநர் அல்லது ஒரு அதிகாரி, ஒரு அமைச்சர் வக்கரமாகவோ விகாரமாகவோ நடக்கிறார், பேசுறாருன்னா அவங்களை ஏன் உளவியல் ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடாது? அவங்களுக்கு மூளை சரியா இருக்கான்னு பார்க்கக்கூடாதா? அதை பார்க்கணுமா வேண்டாமா? இப்ப நீங்க வந்து அமெரிக்காவில் பிரசிடென்ட்டுக்கு மூளை சரியில்லை, மனநிலை சரியில்லைன்னு புத்தகம் வெளியிடுறாங்க. அதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்க முடியுமா? இப்ப இதுக்கு முன்னால் இருக்க ஒரு பிரசிடென்ட் ஏதோ தப்பா பேசுறாரு, தேவையில்லாத இடத்துல திரும்புறாரு, தேவையில்லாத இடத்துல சிரிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை வந்து ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் சரியா இருக்கிற இந்த பசங்கள்லாம் எடுத்துங்க, இந்த மாதிரி வன்முறை பண்ணவன், ஒரு பாலியல் தகராறு பண்ணவன், யார் இந்த சாருன்னு கொட்டவன், அவங்களெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, தண்டனை கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. எதற்காக அவர்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுக்கான உளவியல் காரணம் என்ன அப்படின்ட்டு ஏன் அவங்கள வந்து இந்த உளவியல் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது அறுபதாயிரம் பேர் வருஷத்துக்கு சைக்காலஜி படிக்கிறதா சொல்றாங்க. அறுபதாயிரம் பேர், அதுவும் உயர்நிலை மாஸ்டர்ஸ் டிகிரி. ஏன் இதெல்லாம் எடுத்து அவங்க செய்யக்கூடாது?
ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணு எப்படி பண்றான், மனைவி எப்படி பண்றான், வீட்டுல ஒரு கிழவி எப்படி பண்றான் அப்படின்னா அவனுடைய எது எதுக்காக இதை பண்றான்? சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுத்துருங்க, அவன் பண்றது சரியில்லை, அவன் கொடுமைப்படுத்துறான், அதுக்கு இந்த தண்டனை, இதை பண்ணுங்க. பட் உளவியல் டிபார்ட்மெண்ட் துறை இருக்கு இல்லையா, எல்லா கல்லூரியும் உளவியல் துறை இருக்கு. ஏன் அவங்க வந்து இந்த மாதிரி கேசஸ் எடுத்து ஒரு ஆய்வு செய்து இந்த காரணங்கள் அவன் பிறவியில காரணமா, இல்ல வளர்ப்புல காரணமா, இல்ல அவனுக்கு நடந்த சில அனுபவங்கள் காரணமா, இல்ல அவனுக்கு நடந்த சில சூழ்நிலை காரணமா அப்படின்றத ஒரு பட்டியலிட்டு அதை தெரிஞ்சோம்னா அதை வந்து நாம எடுத்து ஐடென்டிஃபை பண்ணி மாத்தலாம்ல. நான் அமெரிக்காவுக்கு போயிருந்த போது ரியல் எஸ்டேட்ல வந்து பார்க்கும்போது இந்த கம்யூனிட்டியில இத்தனை பேர் செக்ஷுவல் அஃபண்டர்ஸ் இருக்காங்கன்னு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு அந்த நபர் இருக்கிற பக்கத்துலயோ அக்கத்துல இருக்கிற ஒருத்தர் வீடு எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதாவது இங்க நாம அதை வந்து மறைக்கிறோம். இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா எத்தனையோ ஒரு பள்ளிக்கூடத்துல தற்கொலை நடக்குது, கொலை நடக்குது, காரணம் இல்லாத இறப்பு நடக்குது, சந்தேகத்துக்குடான மரணம் ஏற்படுது. இதையெல்லாம் இத்தனை வருஷத்துக்கு எப்படி வந்து என்ன காரணம்னே தெரியாம விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து முதல்ல மாத்தணும் உளவியல் ரீதியா. ஒவ்வொன்றுக்கும் உளவியல். சரி, எல்லா ஊர்லயும் மறைய வளைஞ்சி வளர்ப்பது, ஏன் வந்து நாய் சரியா சாப்பிட மாட்டேங்குது, மாடு எப்படி சாப்பிட மாட்டேங்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். தெரு நாய்களை துன்பப்படுத்தக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு குரூப்பு. ரேபிஸ் கடிச்ச பிள்ளைங்கள்லாம் வந்து எத்தனை பேர் இப்போ கொடுமைக்குள்ளாகிறாங்கன்னு இருக்குது. இவங்க எத்தனை பேரையும் என்ன உளவியல் காரணம், இவங்களுக்கு என்ன வகையில் இவங்களுடைய உள்ளம் கெட்டு போயிருக்கா, விகாரம் அடைஞ்சிருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒரு ரிப்போர்ட் இருக்குதா? இப்ப ஆணவ கொலை ஆணவ கொலை சட்டம் எடுத்து போறாங்கன்னுலாம் ஒரு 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 கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க, ஒரு குழு. அவங்க உளவியல் காரணத்தை பத்தி பேசுறாங்களா? அதை பேசுறதே கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், இதுக்கு என்ன சட்டம் ஒழுங்கு பண்ணலாம் தான் பேசுறாங்களே ஒழிய, எனக்கு ஏதோ ஒண்ணு உளவியலா இந்த தேடல் இருக்குல்ல, எனக்கு மனைவி இருக்கிறாங்க, எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க, தோழிகள் இருக்காங்க, தோழர்கள் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இருந்தோம் எதுக்காக இதை செய்யணும்? அப்ப ஏதோ ஒரு வகையில உளவியல் சிக்கல் இருக்கு அப்படின்றத இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாகாணத்திலையும் நடக்கிற விஷயங்களை எடுத்து ஆய்வு செய்து இந்த காரணங்கள் தான் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முடிவுக்கு வரணும். இப்ப நானே வந்து ஒரு தடவை என்ன பண்ணேன், ஆணவ கொலைகள் நடந்ததெல்லாம் எடுத்து ஒருத்தர் அந்த ஒரு பர்டிகுலர் சமூக ஆர்வலர் வந்து அதில் போராடிட்டு இருக்குன்னு சொல்றாரு இல்லையா, அவர் மாதிரி எடுத்து அதில் என்னென்ன மாதிரி நடக்கலாம், ஏன் இந்த ஆணவ கொலைகள் நடக்குது, யார் இதை தோன்றாங்க, இதுல என்ன அவங்களுக்கு திருப்தி கிடைக்குது அப்படின்லாம் சொல்லி பண்ணலாம்னு சொல்லி பண்ணோம்னா சட்டப்படி ஒருத்தர் கூட ஆணவ கொலையில நடவடிக்கை எடுக்கப்படல. முன் விரோதம் காரணமாகத்தான் இந்த கொலை நடந்ததுன்றதுதான் அரசினுடைய முடிவா இருக்குது. இந்த மாதிரி வந்து கொண்டு போகணும். அதே மாதிரிதான் நான் வந்து ஒரு தடவை முயற்சி பண்ணேன், எதுக்காக விவாகரத்து வராங்க, அவங்கள வந்து உளவியல் ரீதியா ஆய்வு பண்ணணும்னு சொன்னேன். இங்க என்ன பண்ணிடுறாங்க, உளவியல் ஆலோசனை தான் கொடுக்குறாங்களே ஒழிய அதை ஒரு ஆய்வு நடத்தக்கூடாது. நானும் ஒரு பத்து வருஷம் இந்த சீஃப் ஜஸ்டிஸ்லாம் பார்த்து இந்த உளவியலுக்கு பர்மிஷன் கேட்டேன், கிடைக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய காலத்துல இது நடக்காம எதையும் குழப்பம் விளைவிக்காம போனா போதும், அப்படியே சீரா ஓடினா போதும்னு நினைக்கிறாங்க. அதாவது இது ஒரு அனுபவத்துல சொல்றேன். ஒரு மகளிர் மன்றம் வந்து சொன்னாங்க, நான் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஜட்ஜி வந்து, நான் சொல்றது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் சொல்றேன், இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால குறிப்பிட்ட நீதிபதி, ஃபேமிலி கோர்ட் நீதிபதி, அவர் டெனூர்ல இருக்கிற வரைக்கும் ஒரு தீர்ப்பு கூட சொல்லலை. கடைசியில ஒரு தடவை என்னன்னு சொல்லி அந்த அம்மா மகளிர் மன்ற தலைவி வந்து என்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து விவாகரத்து கொடுக்கறது வந்து தர்மத்திற்கு எதிரானது, பாவ செயல்ன்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் அந்த நீதிபதி வச்சிருந்ததா சொல்றாங்க. சோ நீங்க இதெல்லாம் வந்து பார்த்து உளவியல் ரீதியா வந்து நீங்க வந்து ஒன்னொன்னையும் ஆய்வு பண்ணி நீங்க சமூகவியல் பண்ணுங்க, புலனாய்வு செய்யுங்க, சட்டம் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. அதை தாண்டி ஏன் வந்த வந்து ஒரு ப்ரொஃபசர் கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருந்து நல்ல பொசிஷன்ல இருக்கிற ஒரு லேடி ப்ரொஃபசர் எதுக்காக இதை வந்து செய்யணும் அந்த அந்த மாணவர்களுக்கு அப்படின்னு உளவியல் ஆய்வு செய்யணும், சிகிச்சை கொடுக்க சொல்ல நான் நல்லா புரிஞ்சுங்க. உடனே நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, உடனே சைக்காட்ரின்னு சொல்லிட்டு மனநோயின்னு சொல்லிட்டு தப்பிச்சிக்க பாக்குறீங்கன்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. நீங்க வந்து மக்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, சமூக அவலங்களுக்கு காரணம் மனநலம் இல்லாம இருக்கிறது. மனநலம் நல்லா இருந்துச்சுன்னா சமூக நலம் நல்லா இருக்கும். மனநலத்தை வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு சமுதாயத்துல மனநலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா அங்க நடக்கிற சமூக அவலங்கள் தான் குறியீடு. நீங்க நிறைய மகிழ்ச்சி இண்டெக்ஸ்ல இருக்கிற நாடுகள்ல போய் பாருங்க, சமூக அவலங்கள் இருக்காது. காரணம் மனநலம் நல்லா இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நாட்டுல மனநல குறை இருந்துகிட்டு இருக்கு. மன நோய் அல்ல, மனநல குறைபாடு. அந்த வகையில உளவியல் வல்லுநர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தலையெடுத்து ஒரு பத்து வருஷம் ஆய்வு செஞ்சாங்கன்னா நிச்சயமா காரணத்தை கண்டுபிடிச்சு எடுத்துடலாம். இது வந்து நிச்சயமான ஒரு பாராட்டப்பட வேண்டிய கேள்வி. உளவியல் ரீதியாக ஆய்வு நடத்தப்பட வேண்டும்.
உளவியல் ஆய்வு அது எவ்வளோ முக்கியமானது, அதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி நீங்கள் சொன்னீங்க. ஸோ இது எல்லா காதுக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். நீங்கள் எடுத்த பத்து வருட முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். இது இது போல தவறுகள் செய்யும் குற்றவாளிகளின் மனநிலையை ஆய்வு செய்வதற்கு ஒரு சட்டம் இந்த அரசாங்கம் பிறப்பிக்கும் என்று நம்புவோம். இந்த சமுதாயம் மேம்பட தாங்கள் கூறும் கருத்துக்கள் அனைவற்றிற்கும் அனைத்துக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள் சார். நன்றி.
வணக்கம்.